சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தை ஒட்டி காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மைத்துறை மற்றும் உதவும் கைகள் அறக்கட்டளை சார்பில் கோவை டவுன்ஹால் பகுதியில் நடைபெற்ற கையெழுத்து இயக்கம் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கோவை மாநகராட்சி மேயர் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் உட்பட திரளானோர் பங்கேற்றனர். சர்வதேச போதை ஒழிப்பு தினம் இன்று அனுசரிக்கப்பட்ட நிலையில் பல்வேறு பகுதிகளில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக காங்கிரஸ் கட்சி சிறுபான்மைத்துறை மற்றும் கோவை உதவும் கைகள் அறக்கட்டளை சார்பில் கோவை டவுன்ஹால் பகுதியில் போதைக்கு எதிரான கையெழுத்து இயக்கம் மற்றும் துண்டு பிரசுரம் விநியோகிக்கும் முறை நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை துறையின் கோவை மாவட்ட தலைவரும் உதவும் கைகள் அறக்கட்டளையின் தலைவருமான உம்மர் கத்தாப் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, துணை மேயர் வெற்றிச்செல்வன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். முன்னதாக டவுன்ஹால் பகுதியில் உள்ள மாநகராட்சி பிரதான அலுவலகம் முன்பாக திரண்ட 50க்கும் மேற்பட்டோர் அங்கு வைக்கப்பட்டிருந்த பலகையில் போதைப் பொருட்களுக்கு எதிராக கையெழுத்திட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் போதையால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் போதைப் பொருட்களால் உடலில் உண்டாகும் நோய்கள் உள்ளிட்டவை அடங்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு விநியோகித்த அவர்கள் போதையை ஒழிக்க அனைவரும் கைகோர்க்க வேண்டும் என ஒவ்வொருவரிடமும் கேட்டுக்கொண்டனர். தொடர்ந்து பொதுமக்களுடன் இணைந்து போதைக்கு எதிரான உறுதிமொழியையும் அவர்கள் எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் அழகு ஜெயபாலன், மாமன்ற உறுப்பினர்கள் காயத்ரி, கபீர் அகமது, சென்னை மொபைல்ஸ் உரிமையாளர் சம்சு அலி மற்றும் பிரபல மருத்துவர் மன்சூர் அலி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பல்வேறு வடிவங்களில் நம்முடைய ஊரிலும் தமிழகம் மட்டுமல்லாது உலகம் முழுவதும் அது ஊறிக்கொண்டு அந்த அரக்கன் அனைத்து சிறுவர்களையும் விழுங்கிக் கொண்டு வருவதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த காலகட்டத்தில் பள்ளி மாணவர்களிடம் அதிகமான போதைப் பொருட்கள் இன்று உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாணவ செல்வங்களை இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். ஏற்கனவே
நம் அனைவரும் அவ்வழியை கடைபிடித்து அவர்களை நல்வழியில் ஈடுபடுத்தி போதையில்லா சமுதாயத்தை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உருவாக்க வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும் அறக்கட்டளைக்கும் காங்கிரஸ் கமிட்டிக்கும் முதற்கண் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தமிழக அரசு தளபதி அவர்கள் இரும்புகரம் கொண்டு போதை ஒழிப்புக்கான முன்னேற்பாடுகள் பலவற்றை செய்து வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நம்மளும் நமது பகுதியில் போதையில்லா கோவை உருவாக்க பாடுபட வேண்டும் என்று கூறி தமிழக அரசுக்கும் நம் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பு நன்றி.
ஒன்னே ஒண்ணு சொல்ல விருப்பப்படுறேன். பெரியவங்க தயவு செய்து எவ்வளவு கஷ்டம் நம்ம குடும்பத்துல இருந்தாலும் குழந்தைகளுக்கு கல்வி செல்வத்தை தயவு கூர்ந்து கஷ்டப்பட்டு கொடுத்துருங்க. அந்த கல்வி செல்வம், அந்த சர்டிபிகேட் இருந்ததுன்னா இந்த உலகத்துல எந்த மூலையில வேணாலும் போய் அவங்க பொழைச்சிடுவாங்க. நாம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட கல்வியை ஒழுங்கான முறையில் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமானால் தவறான பாதையில் செல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பெற்றோராகிய நீங்கள் செய்ய வேண்டியது குழந்தைகள் முன்னாடி அன்பா சந்தோஷமா.
அமைப்பு எடுத்திருக்கின்ற பேரு கையெழுத்து இயக்கத்தை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த வேளையில் ஒரே ஒரு வேண்டுகோள், பொதுமக்கள் கிட்ட மட்டும் கேட்கறது இல்ல சார். டாக்டர் சார் சொன்னாரு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பு மட்டுமே போதாது, படிச்சிருந்தாலும் கூட படித்த மாணவர்களும் கூட நிறைய பேர் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸ்க்கே தெரியாம இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம எங்கிருந்து அவேர்னஸ் ஆரம்பிக்கணும்னாக்கா ஸ்கூல்ல இருந்தே ஆரம்பிக்கணும். நைன்த் ஸ்டூடெண்ட்ல இருந்து நீங்க எடுத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அவங்க அந்த ஸ்டேஜ் தான் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வெளி உலகம் புதுசா தெரிய ஆரம்பிக்கிற ஸ்டேஜ். அந்த நைன்த் ஸ்டூடெண்ட்ல இருந்து நீங்க காலேஜ் வரைக்கும் நம்ம முன்னெடுத்து இதை எடுத்து செய்தோம் அப்படின்னாக்கா சிறந்த தமிழகத்தை, போதையில்லா சிறந்த தமிழகத்தை உருவாக்கலாம். எங்களுடைய முதலமைச்சர் எடுத்திருக்கின்ற அந்த மிகப்பெரிய சிறப்புக்கு வெற்றி மேலும் வெற்றி சேர்க்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி.
Good evening. So இந்த விழாவில் இந்த விஷயத்தில் கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். பட் போதை இல்லாத ஒரு தமிழ்நாடும் தமிழகமும் கோயம்புத்தூரும் எல்லாம் வரணும். அதுக்காக எல்லாரும் சேர்ந்து பாடுபடுவோம். இந்த போதையால் வந்து நிறைய குடும்பங்கள் வீணாக போயிடுது, குழந்தைங்க அழிஞ்சு போயிடுதுங்க. ஒரு நல்ல ஒரு நாடாக உருவாகணும் அப்படின்னா போதை அடியோடு ஒழிஞ்சு எதுவுமே இல்லாமல் இருந்தால் தான் நம்ம அடுத்த ஸ்டேஜே வர முடியும். அது முதல் ஒரு வளர்கிற ஸ்டேஜவே ஃபுல்லாகவே மழுங்கிடுது. தன்னோட குழந்தைய ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து நல்லபடியாக வளர்த்தீங்க அப்படின்னா நிறைய பிஸ்னஸ் மேன் ஆகலாம், நல்ல ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகலாம், ஒரு பெரிய இடத்த வந்து ரீச் பண்ண முடியும் இந்த போதை இல்லாமல் இருந்தால். இதை வர்றதுக்கு பேரண்ட்ஸ், பொதுமக்கள், தமிழ்நாடு எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒரு கோட்பாடில் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக போதை இல்லாத தமிழகம் இந்தியாவும் ஆகிறதுக்கு எல்லாரும் உழைப்போம்.
போதைக்கு எதிராய் ஒன்றிணைவோம், போதை அரக்கனை விரட்டி அடிப்போம், போதை அரக்கனை விரட்டி அடிப்போம்.
அனைவருக்கும் மாலை நேர வாழ்த்துக்கள். இன்று உலக போதை ஒழிப்பு தினமான இன்று போதை இல்லா கோவையை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கோவை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாகவும் கோவை உதவும் கைகள் அறக்கட்டளையின் சார்பாகவும் இன்று டவுன்ஹால் இந்த பகுதியில் போதை ஒழிப்பு கையெழுத்து பிரச்சாரம் நடத்துவென தீர்மானிக்கப்பட்டு அந்த கையெழுத்து பிரச்சாரத்தை மாண்புமிகு மேயர் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார்கள். துணை மேயர் அவர்களும் மற்றும் கவுன்சிலர்களும் சென்னை மொபைல் உரிமையாளர் அவர்களும் அனைவரும் சேர்ந்து இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்துள்ளோம். போதை என்பது இன்று கோவை முழுவதும் தமிழகம் முழுவதுமாக சிறார்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை உண்டாக்கி கொண்டிருப்பதை நாம் அறிந்து போதைக்கு எதிரான ஒரு இயக்கத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உதவும் கைகள் அறக்கட்டளை உருவாக்கி நாம் ஆங்காங்கே சிறார்களை பாதுகாப்பதற்காக போதைக்கு எதிரான பிரச்சாரங்களை செய்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்று போதை ஒழிப்பு தினம் என்பதை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் இந்த கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பித்து இது தொடர்ந்து கோவை மாவட்டம் முழுவதுமாக ஒவ்வொரு பகுதிகளிலும் இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி, அது மட்டுமல்லாது போதைக்கு எதிரான பேரணிகள், ஸ்கூல்களில் அவேர்னஸ், கட்டுரை போட்டி, இது மாதிரியான போதைக்கு எதிரான ஒரு அவேர்னஸை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று கையெழுத்து இயக்கத்தை கோவை மாநகருடைய முக்கியமான விக்டோரியா ஹாலுக்கு முன்பாக நின்று இந்த மாநகரத்துக்கு ஒரு முன்மாதிரியாக இந்த பகுதியிலே தொடங்கி இருக்கிறோம். இது நீண்டு நெடுங்காலம் தொடங்க வேண்டும், போதை இல்லாத கோவையை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று தொடங்கி இருப்பதை நீங்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு தந்து இந்த போதை ஒழிப்பிற்கு ஒத்துழைப்பு தருவது மட்டுமல்லாது இங்கே இருக்கக்கூடிய நபர்களில் யாரேனும் ஒரு சிறிய அளவு போதை தரக்கூடிய பொருட்களை உட்கொள்ளக்கூடியவர்கள் இருந்தாலும் அதை இன்று சபதமேற்று அத்தகைய சிறிய போதை தரும் பொருளையும் கூட நாங்கள் உண்ண மாட்டோம் என்று சபதம் ஏற்க வேண்டும் என்றும் இங்கு இருக்கக்கூடிய அனைவரையும் கேட்டுக்கொண்டு போதை ஒழிப்பு தினத்தை அனைவருக்கும் நம்மை சார்ந்து நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் போதையை பற்றியான ஒரு எழுச்சியை மக்களுக்கு எடுத்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கு.